ஜெர்மனியில் மலை ஒன்றிலிருந்து அவசரமாக வெளியேற்றப்பட்ட நூற்றுக்கணக்கான மக்கள். மத்திய ஜெர்மனியில் மலை ஒன்றில் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக சுமார் ஐநூறு பேர் வெளியேற்றப்பட்டனர். ஹார்ஸ் மலைகளின் மிக உயரமான சிகரமான புரோக்கனில் இருந்து சுற்றுலா பயணிகள், மலையேறுபவர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் கீழே இறக்கிவிடப்பட்டனர். கோனிக்ஸ்பர்க் அருகே மதியம் தீ கண்டுபிடிக்கப்பட்டது. தீயை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் இருந்த போதிலும் தீ தொடர்ந்து பரவியது. சுமார் நூற்று ஐம்பது தீயணைப்பு வீரர்கள் ஹார்ஸ் தேசிய பூங்காவில் உள்ள புரோகன் மலையில் கடுமையான காட்டுத்தீயை எதிர்த்து போராடி வருகின்றனர். லாயர் சக்சோனி மாநிலத்திலிருந்து இரண்டு விமானங்கள், ஹார்ஸ் மாவட்டத்திலிருந்து ஒரு விமானம் மற்றும் ஒரு உலங்கு வானூர்தி தீயை அணைக்க பயன்படுத்தப்பட்டன. மேலும் ஆறு ஹெலிகாப்டர்கள் கோரப்பட்டுள்ளன. சனிக்கிழமையன்று தீ ஆயிரம் மீட்டர் நீளத்திற்கு எரிந்து கொண்டிருந்ததாக மாவட்ட செய்தி தொடர்பாளர் காலை தெரிவித்துள்ளார். இது நாட்கள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சுமார் நூற்று ஐம்பது தீயணைப்பு வீரர்கள் ஹார்ஸ் தேசிய பூங்காவில் உள்ள புரோகன் மலையில் கடுமையான காட்டுத்தீயை எதிர்த்து போராடி வருகின்றனர். தீயை அணைப்பது கடினம், மேலும் ட்ரோகனில் நிலைமை தீவிரமானது என்று சாக்சோனியா அன்ஹால்ட் மாநிலத்தில் உள்ள ஹார்ஸ் மாவட்டம் வெள்ளிக்கிழமை மாலை தெரிவித்தது. தரையில் தீயணைப்பு வீரர்களின் முயற்சிகள் இருந்த போதிலும் பல தீகள் ஒரு பெரிய முன்னணியில் இருந்துள்ளன. சமீபத்திய ஆண்டுகளில் ஹார்ஸ் பகுதியில் பல காட்டுத்தீ சம்பவங்கள் இடம்பெற்றன. சுற்றுலா பயணிகளை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்பட்டிருந்தது.